Dear children, welcome to our channel GRAMMAR IN HANDS. இந்த வீடியோவில் பத்தாம்வகுப்புஅறிவியல் அலகு 10 வேதி வினைகளின் வகைகள் பாடத்திற்குரிய புக் பேக்கில் இருக்கிற விரிவான விடைகளுக்கான விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். சீமா, your first question, வெப்ப சிதைவு வினைகள் என்பவை யாவைன்னு கேட்டிருக்கா. இதுக்கான பதில் வந்து உங்களுடைய புக்கில் வந்து 138வது பக்கம் இருக்குது. நம்ம வந்து மேக்ஸிமம் எல்லா பாடங்களுக்குமான வீடியோஸ் வந்து 1 மார்க் 2 மார்க் டிஸ்கஸ் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ சமீபமாக வந்து டீட்டெயில் கொஸ்டின்ஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் வந்து அறிவியல் நம்ம 75 மார்க்குக்கு தான் எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த 75க்கு ஒரு பாஸ் மார்க் வாங்கணும். Apart from practicals pass mark வாங்கணும். சில பேருக்கு வந்து அறிவியல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, 75க்கு தான் எழுதுகிறோன்னு சொன்னாலும் கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுறவங்களுக்காக நம்ம டீட்டெயில் கொஸ்டின்ஸ்க்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து போடும்பொழுது இன்னும் கொஞ்சம் அதிகமாக மார்க் வாங்குறதுக்கு ஒரு சான்ஸு. இன்னொன்று புரிஞ்சு படிங்க, எளிமையாக படிங்க, இவ்வளோ எழுதுனாலே போதும் 5 மார்க் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் நம்ம ஆன்சர்ஸை டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களோட புக்கில் 138 எடுத்து வச்சுக்கோங்க. எஸ்சிஏ சில்ட்ரன், அந்த இதுலேயே தலைப்பிலேயே இருக்குது வெப்ப சிதைவு வினைகள். வெப்பத்தினால் சிதைவு நடக்கின்ற வினைகளுக்கு பேர் வெப்ப சிதைவு வினைகள். அது அப்படியே சொல்கிறார், இவ்வகை வினையில் வினைப்படு பொருள் வெப்பத்தினால் சிதைவுறுகிறது. அப்போ வினைபடு பொருள்னால் நம்ம ஏரோ மார்க்குக்கு லெஃப்ட் சைடு இருக்கிறது வினைபடு பொருள்கள், ரைட் சைடு வந்து வினை விளை பொருள்கள். அதுவுமே அர்த்தத்தோடு படிக்க, வினையில் ஈடுபடும் பொருள்கள் வினைப்படு பொருள்கள், வினையின் விளைவாக தோன்றிய பொருள்கள் வினை விளை பொருள்கள். அப்போ இந்த வினைப்படு பொருள்கள் வெப்பத்தின் விளைவாக சிதைவுறதுக்கு பேர் தான் வெப்ப சிதைவு வினைகள்னு சொல்லி பேர். ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டோம்னா மெர்க்குரி 2 ஆக்சைடுனா பாதரச ஆக்சைடு வெப்பத்தினால் சிதைவுற்று மெர்க்குரி மற்றும் ஆக்சிஜன் வாயுவாக மாறுகிறது. வெப்பத்தை எடுத்துக்கொண்டு இவ்வினை நிகழ்வதால் இது வெப்ப சிதைவு வினை எனப்படுகிறது. மேலும் இவ்வினை சேர்மத்திலிருந்து தனிமம் தனிமம் சிதைவடைதல் என்ற வகையை சார்ந்தது. அதாவது மெர்க்குரிக் ஆக்சைடு மெர்க்குரி மற்றும் ஆக்சிஜன் என்ற தனிமங்களாக சிதைவடைகிறது. இவ்வளோ பேராக இருந்தாலும் நம்ம ஒரு லைனில் சொல்ல போகிறோம். என்னத்தை எடுத்துக்கிறோம்? மெர்க்குரி 2 ஆக்சைடு, மெர்க்குரி 2 ஆக்சைடு. அது என்னவா பிரியுது? மெர்க்குரியாகவும் ஆக்சிஜனாகவும் பிரியுது. ஆக்சைடு சொல்லக்கூடாது, ஆக்சிஜனாகவும் சிதையுது. எதன் மூலமாக சிதைகிறது? வெப்பத்தின் மூலமாக சிதைகிறது. எனவே இதுக்கு வந்து வெப்ப சிதைவு வினைன்னு சொல்லி பேர் அப்படின்னு நம்ம சிம்பிளாக எழுதிடலாம். இல்லை தனிமம்னா வந்து இது ஒரு சேர்மமாக இருக்குது, மெர்க்குரி 2 ஆக்சைடுன்னு மெர்க்குரின்னு ஒரு தனிமமாகவும் ஆக்சிஜன் ஒரு தனிமமாகவும் சிதைவுறுகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் சொல்லிட்டு கடைசியில் எப்படி எழுதுனா போதும்னு சொல்கிறேன். இது போன்று கால்சியம் கார்பனேட்டை வெப்பப்படுத்தும் போது அது சிதைவுற்று கால்சியம் ஆக்சைடு மற்றும் கார்பன் டை ஆக்சைடாக மாறுகிறது. இவ்வினை சேர்மத்திலிருந்து சேர்மம் சேர்மம் என்ற வகையை சார்ந்தது. எக்ஸாம்பிள் பாருங்க, இதே கால்சியம் ஆக்சைடு அப்படிங்கிறது வந்து சிதை வெப்பப்படுத்தும் பொழுது CaOனா கால்சியம் ஆக்சைடு ப்ளஸ் CO2ன்னா கார்பன் டை ஆக்சைடு. நமக்கு சேர்மம்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தனிமங்கள் சேர்ந்தது தான் சேர்மம். இதில் கால்சியமும் ஆக்சிஜனும் இருக்குது, இது கார்பனும் ஆக்சிஜனும் இருக்குது. ஆனால் இதில் வெறும் Hg mercury மட்டும், வெறும் O மட்டும். அப்போ ஒரு சேர்மம் சிதைந்து தனிமம் தனிமமாக மாறுகிறது. இங்கே ஒரு சேர்மம் சிதைந்து ஒரு சேர்மமாகவும் ஒரு சேர்மமாகவும் மாறியிருக்கிறது. அப்போ வெப்ப சிதைவு வினைகளில் பிணைப்புகளை உடைப்பதற்கு வெப்பம் தரப்படுகிறது. இது போன்று வெப்பத்தை உறிஞ்சும் வினைகள் வெப்பம் கொள்வினை. அதாவது வெப்ப சிதைவு வினைக்கு வந்து இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வெப்ப சிதைவு வினைகள் எல்லாமே வெப்பம் கொள்வினை. கொள்வினைனா உட்கொள்ளும்னு எடுத்துக்கோ. இது வெப்பத்தை உட்கொண்டு அதன் காரணமாக சிதைஞ்சு போகுது. அதனால இது என்ன சொல்கிறோம், நம்ம வெப்ப சிதைவு வினைகள்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இதை சிம்பிளாக எப்படி எழுதலாம் தெரியுமாடா? தலைப்பை வச்சு எழுதிடலாம். வெப்ப சிதைவு வினைகள். வெப்பத்தின் காரணமாக வினைபடு பொருள்கள் சிதையும் வினைக்கு வெப்ப சிதைவு வினைகள் எனப்படும். எழுதிடுறோம். ரெண்டு எக்ஸாம்பிள் மனசுக்குள்ள சொல்லிக்கணும். ஒன்று மெர்க்குரி 2 ஆக்சைடு சிதைந்து மெர்க்குரியாகவும் ஆக்சிஜனாகவும் பிரியுது. இன்னொன்று கால்சியம் கார்பனேட் சிதைந்து கால்சியம் ஆக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் சிதைகிறது. அப்போ மெர்க்குரிக் ஆக்சைடுக்கு HGO formula தெரியும். அது HGஆவும் O2 போடணும், வெறும் O போடக்கூடாது. O2 தனித்த நிலையில் அதுக்கு ஆக்சிஜன் வந்து மூலக்கூறு நிலையில் இருக்குது. அது ரொம்ப டீப்பாக போகும். நீங்கள் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கால்சியம் கார்பனேட்னா CaCO3, calcium ஆக்சைடுனா CaO, plus carbon tie ஆக்சைடுனா CO2. Suppose உங்களால் வந்து இப்படி இந்த ஈக்குவேஷனை கூட படிக்க முடியல, எனக்கு மனசில் வைக்க முடியலன்னு சொல்கிறவங்க தங்கம், நீங்கள் அதுக்கு பேர் வேர்டு ஈக்குவேஷன் சொல்லுவாங்க. எப்படி எழுதலாம்னா, இந்த பக்கம் வந்து கால்சியம் கார்பனேட் அப்படின்னு போட்டு இப்படி போட்டு மேலே வெப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணிக்கணும், கால்சியம் ஆக்சைடு கூட்டல் கார்பன் டை ஆக்சைடுன்னு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வேர்ட்ஸில் வார்த்தைகள்லையே எழுதிக்கலாம். அப்புறம் ரெண்டு எக்ஸாம்பிள் எழுதுனா இதனுடைய ஆன்சர் முடிஞ்சுது. அடுத்த கேள்வி. Yes, your second question children. இரட்டை இடப்பெயர்ச்சி வினையின் வகைகளை தகுந்த எடுத்துக்காட்டுடன் விளக்குக. 139, 140 பின்னாடி குறிச்சிருக்கிறேன். அதாவது எடுத்தோடனே வகைகள்னு சொல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம், இரட்டை இடப்பெயர்ச்சி வினைனா என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் வகைகள் சொல்லுவோம். எஸ்சிஏ சில்ட்ரன், இரட்டை இடப்பெயர்ச்சி வினைனா இரண்டு சேர்மங்கள் வினைபுரியும் பொழுது அவற்றின் அயனிகளின் அவற்றின் அயனிகள் பரிமாறிக்கொள்ளப்படுமானால் அவ்வினை இரட்டை இடப்பெயர்ச்சி வினை எனப்படும் சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்ல, இப்போ ஏபின்னு ஒரு சேர்மம் இருக்குது, இன்னொன்று சிடின்னு ஒன்று இருக்குது. ரெண்டு வினை விரியும் பொழுது இந்த ஏ வந்து இந்த சி கூடையும் இந்த பி வந்து இந்த டி கூட, இது எப்படி பிரியும்னா ஏ ப்ளஸ் பி மைனஸ், இது சி ப்ளஸ் டி மைனஸ். அப்போ அந்த மைனஸ் ப்ளஸ்ன்னு வரது தான் நம்ம என்ன சொல்கிறோம், அயனிகள்னு சொல்கிறோம். இந்த ப்ளஸ் அயனி என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா வந்து இது வந்து அப்படி பிரிச்சுக்குது. சப்போஸ் இது சி மைனஸ் டி ப்ளஸ்ன்னு இருக்குன்னு வச்சுக்க, இல்லைன்னா ஏடினே போடலாம். ஏ ப்ளஸ் என்ன பண்ணுது, இந்த டி மைனஸை சேர்த்திக்குது. இந்த பி மைனஸ் என்ன பண்ணுது, சி ப்ளஸ் எடுத்துக்குது. அப்போ என்ன ஆகுன்னா ஏடி ப்ளஸ் பிசி. அப்போ எப்படி சொல்கிறோம் நம்ம, இரண்டு சேர்மங்கள் வினைபுரியும் பொழுது அவற்றுக்கிடையே உள்ள அயனிகள் பரிமாறிக்கொள்ளப்படுமானால் அவ்வினைக்கு இரட்டை இடப்பெயர்ச்சி வினை என்று பெயர். எடுத்து இதனுடைய வகைகள் பார்க்கலாம் பின்னாடி. இங்கே தாங்க, இங்கே இருக்குடா. இந்த வகையான இது இரு வகையான இடப்பெயர்ச்சி வினைகள் உள்ளன. அவையாவன வீழ்படிவாக்கல் வினை, சமநிலையாக்கல் வினைன்னு சொல்லி எழுதிட்டு இதோட நீங்கள் முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு இந்த அட்டவணைக்குள்ள வராதிங்க. அப்புறம் மறுபடியும் கீழே இங்கே வந்துருங்க. ரெண்டு விதமானது. ஒன்று அதாவது அயனிகள் பிரிஞ்சு சேர்றது வந்து வீழ்படிவாகலாம் அல்லது நடுநிலையாக்கலாம். வீழ்படிவுனா கீழே வந்து வீழ்படிவாகி கொல கொல நின்றது என்னன்னு பாருங்க.
இரு சேர்மங்களின் நீர் கரைசல்களை கலக்கும் பொழுது அவை வினைபுரிந்து நீரில் கரையாத ஒரு விளைபொருளும் நீரில் கரையும் ஒரு விளைபொருளும் தோன்றினால் அவ்வினை வீழ்படிவாக்கல் வினை எனப்படும். ஒரு விளைபொருள் வீழ்படிவாக இருப்பதால் இவ்வகை வினை. அழகாக சொல்கிறாங்கடா, ரெண்டு நீரில் கரைஞ்ச கரைசல், ரெண்டு நீர் கரைசல்கள்னா ஏதோ ஒரு பொருளை எடுத்து நீரில் கரைச்சிக்கிறோம். ரெண்டு டெஸ்ட் டியூப்பில் எடுத்துக்கிறோம், ஒன்றில் இன்னொன்று ரெண்டு எடுத்துக்கிறோம். ரெண்டுமே என்னது? நீர் கரைசல். இந்த ரெண்டையும் நம்ம கலக்கும் பொழுது என்ன ஆகுன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு டெஸ்ட் டியூப்பில் வந்து ஒரு சொல்யூஷன் நீர் கரைசல், இன்னொரு டெஸ்ட் டியூப்பில் ஒரு நீர் கரைசல், இது ரெண்டையும் இதை தூக்கி இதில் ஊற்றிடுறோம். ஊற்றும் போது நம்மளுக்கு எப்படி கிடைக்குன்னாண்டா, இப்போ இந்த இடத்துல கீழால் கொஞ்சம் கொலகலன்னு இருக்குது, இந்த பக்கத்துல மேலால் தண்ணியாக இருக்கும். அப்போ நீரில் அதாவது நீரில் இரண்டு சேர்மங்கள் நீர் கரைசல்களை ஒன்றுடன் ஒன்று வினைபுரியும் பொழுது நீரில் கரையாத ஒரு பொருளும் நீரில் கரையிற ஒரு பொருளும் விளைபொருள்னால் வினையின் விளைவாக தோன்றிடுச்சு இல்லையா, அதனால் தோன்றுனா அதுக்கு பேர் என்ன வினையாமா? வீழ்படிவாக்கல் வினை. ஏன் வீழ்படிவாக்கல் வினைன்னு சொன்னாங்க? வினையின் விளைவாக தோன்றிய ரெண்டு பொருளில் ஒரு பொருள் வந்து வீழ்படிவாயிடுச்சு, அதனால் அதை வந்து வீழ்படிவாக்கல் வினைன்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வந்து PbNO3 ட்வைஸுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து let nitrate, அதாவது காரிய நைட்ரேட், சரியா? அந்த இது வந்து KIங்கிறது பொட்டாசியம் அயோடைடு. இந்த பொட்டாசியம் அயோடைடோட வந்து லெட் நைட்ரேட்டோட ரெண்டுமே கரைசல் தான். let நைட்ரேட்டை கரைச்சி வச்சுக்கிறோம் தண்ணியில், காரிய அயோடைட்டை தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறோம். ரெண்டை சேர்ந்து கலக்கி ஒன்றா கலக்கும் பொழுது PbI2 காரிய அயோடைடு ப்ளஸ் பொட்டாசியம் நைட்ரேட் KNO3. நான் இதை எப்படி சொல்லிக்கிறேன் நான், நீங்கள் வார்த்தையில் கூட எழுதிக்கிங்க. வார்த்தையில் எழுதும்போது என்னென்னா ஒரு மார்க் அரை மார்க் குறைப்பாங்க, ஈக்குவேஷனில் எழுதும்போது தான் ஃபுல் மார்க் வரும். இருந்தாலும் ஒன்றுமே இல்லாததுக்கு நம்ம கொஞ்சம் வாங்கலாம் இல்லையா? அப்போ நீங்கள் எப்படி எழுதலாம்? Let nitrate கூட்டல் காரிய அயோடைடு கிவ்ஸ் let iodide கூட்டல் பொட்டாசியம் நைட்ரேட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன ஆகுன்னா பொட்டாசியம் let உலோகமும் இந்த என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா வந்து பொட்டாசியம் let உலோகமும் ஒன்றை ஒன்று இடப்பெயர்ச்சி செய்து கொண்டு மஞ்சள் நிற let iodide என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, இந்த லெட் அயோடைடுன்னு சொல்லி சொல்லும்போது இந்த பிபி வந்து இது என்ன பண்ணுது, இந்த ஐ எடுத்துக்குது, இந்த பிபி வந்து இந்த ஐ எடுத்துக்குது, சரி இங்கே இந்த பிபி வந்து இந்த ஐ எடுத்துக்குது, இந்த கே வந்து இந்த NO3, அவ்வளோதான். இப்போ பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே தண்ணியாட்டம் நிற்குதா, கீழே கொல கொல நிற்குதா? அப்போ இது நீரில் கரையாத ஒரு வீழ்படிவு, இது நீரில் கரைகின்ற ஒரு பொருள் கரைக்கிறது, நீரில் கரைகிற ஒரு விளைபொருள், இது நீரில் கரையாத ஒரு விளைபொருள் கிடைச்சதுனால இது என்ன சொல்லிடுறோம்? வீழ்படிவாக்கல் வினை. அப்போ வீழ்படிவாக்கல் வினைனா இரண்டு நீர் கரைசல்களை ஒன்றோடொன்று கலக்கும் பொழுது அதன் வினையின் விளைவாக தோன்றிய விளைபொருள்களில் ஒன்று நீரில் கரையக்கூடியதாகவும் ஒன்று நீரில் கரையாததாகவும் இருக்கிறது. அந்த நீரில் கரையாதது தான் என்ன சொல்கிறோம், நம்ம வீழ்படிவுன்னு சொல்கிறோம். அப்போ ரெண்டு பொருளில் ஒன்று வந்து வீழ்படிவாக இருக்கிறதுனால அதை நம்ம வந்து வீழ்படிவாக்கல் வினைன்னு சொல்லி சொல்கிறோம். எடுத்துக்காட்டு let nitrate கூட வந்து பொட்டாசியம் அயோடோட சேர்த்தும் பொழுது லெட் அயோடைனுங்கிற மஞ்சள் நிற வீழ்படிவு உருவாகிறது. அப்போ இன்னொரு டைப், அப்போ இதை என்ன பண்ணுறோன்னா இதோட முடிச்சுக்கிறோம்.
இந்த அட்டவணை வராது சொல்லிட்டு இதுலேருந்து இது வரைக்கும். அப்புறம் இது அடுத்து நடுநிலையாக்கல் வினைனா சிம்பிளாக இங்கே பாருங்க, குறிச்சதை மட்டும் படித்தா போதும். ஒரு அமிலமும் காரமும் வினைபுரிந்து உப்பும் நீரும் கிடைக்கின்றன. இவ்வினை நடுநிலையாக்கல் வினை. நம்ம ஒரு அமிலமும் ஒரு அமிலம் ஒரு காரத்துடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தரும் வினைக்கு நடுநிலையாக்கல் வினை என்று பெயர்னு கூட நீங்கள் எழுதிடலாம். அதுவே ஈக்குவேஷனை பற்றி என்ன வேர்டில் சொல்லணும் இல்லையா? அமிலம் கூட்டல் காரம் கிவ்ஸ், கிவ்ஸ்னா கொடுக்கிறது, உப்பு கூட்டல் நீர். அப்போ நம்ம இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும் இல்லையா? எடுத்துக்காட்டு NaOHனா சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து ஒரு காரம், HClனா ஹைட்ரோகுளோரிக் அமிலங்கிறது ஒரு அமிலம், AQனா அக்வஸ்னு அர்த்தம், அதாவது நீரில் கரைந்த ஒரு கரைசல்கள். சேர்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இந்த NaCl எடுத்துக்குது, இந்த H வந்து OH எடுத்து HOH சேர்ந்து H2O ஆயிடுது. அப்போ NaClங்கிறது நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற சோடியம் குளோரைடு உப்பு, H2Oங்கிறது என்னது நீர். அப்போ ஒரு காரமும் ஒரு அமிலமும் வினைவிருந்து உப்பையும் நீரையும் கொடுப்பதால் இவ்வினை நடுநிலையாக்கல் வினை எனப்பட்டதுன்னு சொல்லி எழுதிடலாம். அவ்வளோ போதும். ரெண்டு எடுத்துக்காட்டு வேண்டாம், நம்ம இங்கேயே முடிச்சிருங்க, ஒரு எடுத்துக்காட்டு போதும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், வினையின் வேகத்தை பாதிக்கும் காரணிகள். அதாவது ஒரு வினைபடு பொருள்கள் வினைபுரிந்து வினை விளை பொருள்களை வினையின் விளைவாக பொருள்களை தருது இல்லையா, அந்த வினை நடக்கிற ஸ்பீடை எதெல்லாம் பாதிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 143 ஆன்சர். ஆன்சர் பெருசாக இருக்குது, கடைசியில் நான் சம்மரைஸ் பண்ணி கொடுக்குற பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் படிங்க. வினையின் வேகத்தை பாதிக்கக்கூடிய காரணம் இது கட்டாயம் ஒன்று விடாமல் எழுதிடணும். வினைப்படு பொருள்களின் தன்மை, எந்த பொருளை எடுத்துக்கிறோம், நம்ம வினைக்கு எடுத்துக்கிறோம், அங்கே என்ன வெப்பநிலையில் நடக்குது, வினையூக்கி அப்படிங்கிறது பின்னாடி விளக்க சொல்கிறேன். அழுத்தம், வினைபடு பொருளின் புறப்பரப்பளவு, இதுக்குள்ள விளக்கங்கள்லாம் பின்னாடி வருது. ஃபஸ்ட்டு தலைப்பு என்னது? வினைபடு பொருளின் தன்மை. சோடியம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வேகமாக வினைபுரிகிறது, ஆனால் அசிட்டிக் அமிலத்துடன் மெதுவாக வினைபுரிகிறது. ஏன் என்பது, இந்த ஏன் என்பதெல்லாம் வேண்டாம். வினைபுரிகிறது ஏன் என்று உனக்கு தெரியுமா? அது வேணாம்லம்மா, கேட்டு வேண்டாம், சரியா? ஏனெனில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அசிட்டிக் அமிலத்தை விட வினைதிறன் மிக்கது. எனவே வினைபடு பொருளின் செறிவு, வினைபடு பொருளின் இயல்பு, வினை வேகத்தை, வினைபடு பொருளை நம்ம எடுத்துக்கிற பொருளினுடைய தன்மையை பொறுத்து தான் வினை வந்து வேகமாக மெதுவாக நடக்குது. இப்போ நம்ம காமனாக வந்து என்னத்தை எடுத்துக்கிறோம்னா சோடியம் எடுத்துக்கிறோம். இப்போ சோடியத்தை எடுத்துக்கிறோம். இந்த சோடியம் ஒரு இதில் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் சேர்த்துறோம், இன்னொரு பக்கம் சோடியத்தை வந்து அசிட்டிக் அமிலத்தோட சேர்த்துறோம், சரியா? அப்போ இந்த சோடியம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வேகமாக வினைபுரிகிறது, ஆனால் இதே சோடியம் அசிட்டிக் அமிலத்துடன் மெதுவாக வினைபுரிகிறது. என்ன காரணம்னா இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலமானது அசிட்டிக் அமிலத்தை விட வினைதிறன் மிக்கது. எழுதிடலாம். ஈக்குவேஷன் முடிஞ்சால் எழுதுங்க. ஈக்குவேஷன் எழுதுறவங்களுக்கு 5 மார்க்கு. இங்கே போட்டிருக்காரு சோடியம் வந்து HCl கூட வினைபுரியும் பொழுது சோடியம் குளோரைடு ஹைட்ரஜன் வினைபுரியுது, இது வேகமாக நடந்துருது. இதே இந்த சோடியம் வந்து CH3COOHன்னு அசிட்டிக் அமிலத்தோட வினைபுரியும் பொழுது மெதுவாக நடைபெறுகிறது. ரைட். அடுத்தது வினைப்படு பொருளின் செறிவு. செறிவுனா அடர்த்தி, எவ்வளவு நிறைய இருக்குன்னு. வினைப்படு பொருளினுடைய செறிவு அதிகரிக்கும் பொழுது வினையின் வேகம் அதிகரிக்கிறது. குறிப்பிட்ட கன அளவு கொண்ட கரைசலில் கரைந்துள்ள கரைபொருளின் அளவே செறிவு எனப்படும். செறிவு அதிகமாக இருக்கும் பொழுது குறிப்பிட்ட கன அளவில் துகள்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. எனவே வினையின் வேகமும் அதிகரிக்கிறது. நீங்கள் இவ்வளவு எழுத வேண்டாம், இதை மட்டும் எழுதுங்க. இதுலேருந்து இது வரைக்கும் வினைபடு பொருளினுடைய செறிவு அதிகரித்தால் வினையின் வேகமும் அதிகரிக்கிறது. இங்கே வந்துருங்க, எடுத்துக்காட்டுக்கு இங்கே வந்துருங்க. எடுத்துக்காட்டாக இப்போ துத்தநாக எடுத்துக்கிறோம். துத்தநாக தூள் தூளாக எடுத்துக்கிறோம். ஒரு டெஸ்ட் டியூப்பில் 1 மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இது பெரிய வகுப்பு போகும்போது மோலார் அப்படிங்கிறதால 11th 12th படிச்சுக்கோங்க. 1 மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை எடுத்துருக்கிறோம். இன்னொரு டெஸ்ட் டியூப்பில் 2 மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை எடுத்துருக்குறோம். ரைட். இதை வந்து இதுக்குள்ளே நம்ம வந்து ஒரே அளவான துத்தநாகத்தூளை போடுறோம். போடும்போது என்ன ஆகுன்னா, அந்த 2 மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்குள்ளே போட்ட துத்தநாகம் வந்து வேகமாக வினைபுரிகிறது. 1 மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்குள்ளே போட்டது வந்து மெதுவாக வினைபுரிகிறது. இதுலேருந்து என்ன பண்ணுறோம், 2 மோலார்னா செறிவு அதிகம் இல்லையா? அப்போ வினைபடு பொருளினுடைய செறிவு அதிகமானால் வினையினுடைய வேகமும் அதிகரிக்கிறது. இதுலேருந்து இது வரைக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் மட்டும் எழுதிக்கோங்க. அடுத்த பாயிண்ட் வெப்பநிலைன்னு சொல்லும்போது வெப்பநிலை உயரும்போது வினையின் வேகமும் அதிகரிக்கிறது. ஏனெனில் வெப்பம் அதிகரிக்கும் போது வினைபடு பொருளினுடைய பிணைப்புகள் எளிதில் உடைந்து வினையினுடைய வேகம் அதிகரிக்கிறது. அறை வெப்பநிலையில் கால்சியம் கார்பனேட் மெதுவாக வினைபுரியும். ஆனால் இப்போ நீங்கள் இது மட்டும் எழுதிக்கோங்கடா இங்கே. அதாவது வெப்பநிலையை உயர்ந்தோம்னா வினையினுடைய வேகமும் அதிகரிக்கிறது. எடுத்துக்காட்டு என்னங்கிறாங்கன்னா, கால்சியம் கார்பனேட்டு ஒரு பொருளை எடுத்துக்கிறாங்க. அந்த கால்சியம் கார்பனேட்டை மெதுவாக வினைபுரிகிறது. அந்த கால்சியம் கார்பனேட்டை வந்து மெதுவாக வினைபுரியும். இதே சூடுபடுத்தினா வேகமாக வினைபுரியும். நம்ம லைஃப்பில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம பால் வந்து ஆற்றி குடிக்கிறோம், இல்லை காஃபி டீ குடிக்கிறோம்னு சொல்லும்போது ஆறி போயிடுச்சுன்னு சொன்னோம்னா ஒரு 4-5 ஆற்று ஆற்றுனா தான் வந்து சர்க்கரை கரையுது. இதே வந்து சூடான பால்லையோ காஃபிலையோ சர்க்கரை படும்போது ஒரு லைட்டாக 2 கலக்கு கலக்குனாவே கரைஞ்சிருது. அப்போ வினையோட வெப்பம் அதிகரிக்கும் பொழுது வினையின், இதை எப்படி சொல்லலாம், வெப்பம் அதிகரிக்கும் போது வினையினுடைய வேகமும் அதிகரிக்கிறது. எடுத்துக்காட்டாக கால்சியம் கார்பனேட் அறை வெப்பநிலையில் மெதுவாக வினைபுரிகிறது, ஆனால் வெப்பப்படுத்தும் போது வேகமாக வினைபுரிகிறது. இதுக்கு நீ ரீசன் தெரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்னன்னா, எல்லா பொருள்களுமே நம்ம மூலக்கூறுகளாக போடும்போது அந்த இதுக்கு நடுவில் பிணைப்புகள் இருக்கும். இப்போ சோடியம் குளோரைடுனா NaCl இந்த பிணைப்புகள் இருக்கும். அப்போ நம்ம ஹீட் பண்ணும்பொழுது இந்த பிணைப்புகள்லாம் வந்து சீக்கிரம் வந்து முறிஞ்சு போயிடுது, உடஞ்சி போயிடுது, தனித்தனியாக அயனிகளாக பிரிஞ்சிருது. அதனால் வந்து வேகமாக வினைபுரியுதுங்கிறது பாயிண்ட். இது வேண்டியதில்லை. கீழே வர்றோம், அழுத்தத்துக்கு வர்றோம். அப்போ வாயு நிலையில் உள்ள வினைபடு பொருள்களினுடைய அழுத்தம் அதிகரிக்கும் போது வினையின் வேகமும் அதிகரிக்கிறது. ஏனெனில் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது வினைபடு பொருளின் துகள்கள் மிக அருகே வந்து அடிக்கடி மோத, அதாவது என்ன சொல்ற, இது மெயினாக இந்த வாயு நிலைங்கிறது பாயிண்ட்டு. சரியா? அழுத்தங்கிறது வாயு நிலையில் உள்ள பொருள்கள் தான். இந்த வாயு நிலையில் உள்ள பொருள்களை வந்து அழுத்தத்தை அதிகரிச்சோம்னு சொன்னால் சீக்கிரம் வினை புரியும்னு சொல்கிறாங்க. நம்ம இதுக்கு வந்து நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, நான் அந்த கார்பனேட்டட் வாட்டர்னு சொல்லி சோடா நீர்லாம் இருக்கு இல்லையா, அந்த சோடா நீரில் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம கார்பன் டை ஆக்சைடு கேஸை ஃபோர்ஸாக செலுத்துவாங்க. செலுத்தோடனே அது என்ன ஆகும், வேகமாக நீருக்குள்ளே ஃபுல்லாக வினை புரிஞ்சு சோடா நீர் உருவாகிறது. இப்போ என்ன காரணம், வாயு நிலையில் உள்ள வினைபடு பொருளினுடைய அழுத்தம் அதிகரிக்கும் போது வினையின் வேகமும் அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிக்கலாம். வினையூக்கினா என்னன்னா, வினையூக்கினா என்னன்னு தெரிஞ்சுக்க. வினையூக்கி என்பது வினையினுடைய ஈடுபடாது, ஆனால் அவ்வினையின் ஆம். வினையூக்கினா என்னன்னா ஒரு தூண்டுறது. அதாவது ஒரு வேதிவினை நடக்கும் பொழுது அந்த வினைபடு பொருள் இல்லாமல் ஒரு பொருளை நம்ம சேர்த்துறோம். அது என்ன பண்ணுன்னு கேட்டேன்னா அது வந்து அந்த பொருள் கூட சேர்ந்து வினை உறிஞ்சு ஒன்றால மாறாது. என்ன ஆகுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிறத ஸ்லோ பண்ணும். ஸ்லோவாக போயிட்டுருக்குது அதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னா அதுக்கு ஒரு பொருளை போடுவோம். ஃபாஸ்ட்டாக போயிருக்கிறத ஸ்லோவாக போடணும்னா அதுக்கு ஒரு பொருளை போடுவோம். அதுதான், அதாவது வினையின் வேகத்தை அதிகரிக்கவோ அல்லது குறைக்கவோ செய்யக்கூடிய ஒரு பொருள் வினையூக்கி எனப்படும். அந்த வினையூக்கி வினையில் ஈடுபடாது. இப்போ எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க, பொட்டாசியம் குளோரைட்டை சூடுபடுத்தும் பொழுது ஆக்சிஜன் மிக குறைவான வேகத்தில் வெளியேறுகிறது. ஆனால் மேங்கனீஸ் டை ஆக்சைடு வினைபடு பொருளுடன் சேர்த்து, இப்போ பொட்டாசியம் குளோரைட்டுன்னு சொல்லுவாங்க, KClO3. உங்களுக்கு கொடுக்கல, நீங்கள் படிக்க வேண்டாம். இதை ஹீட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு என்ன ஆகுன்னா வந்து பொட்டாசியம் குளோரைடு ஆக்சிஜன் உருவாகும். இந்த ஹீட் பண்ணும்போது ஆக்சிஜன் கேஸ் வெளியில் வரும், அது மெதுவாக வந்துக்கிட்டே இருக்கும். சப்போஸ் இந்த பொட்டாசியம் குளோரைடு கூட மேங்கனீஸ் டை ஆக்சைடுன்னு ஒரு பொருளை சேர்த்துட்டோம்னா அப்புறம் ஹீட் பண்ணும்பொழுது வேகமாக ஆக்சிஜன் வெளிவருகிறது. அப்போ இது வினையின் வேகத்தை தூண்டியதனால இது என்ன சொல்கிறோம், நம்ம வினையூக்கின்னு சொல்கிறோம். லாஸ்ட் பாயிண்ட், வினைபடு பொருளின் புறப்பரப்பளவுனா வேதிவினையில் கட்டியான வினைபடு பொருள்களை விட தூளாக்கப்பட்ட வினைபடு பொருளினுடைய வேகம் இருக்கிறது. எடுத்துக்காட்டு, கட்டியான கால்சியம் கார்பனேட்டை விட தூளாக்கப்பட்ட கால்சியம் கார்பனேட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் மிக வினைவாக புரிகிறது. என்னென்னு இது நம்மளுக்கு தெரியும். புறப்பரப்புனா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள், இப்போ கல்கண்டு மாதிரி இருக்குது, கல்கண்டு இருக்குது, ஜீனி இருக்குது, அஸ்கா சர்க்கரை இருக்குது, குளுக்கோஸ் இருக்குது. எது வேகமாக கரை? இவ்வளோ பெரிய கல்லாட்டை, ஒரு கற்கண்டு போட்டு ஆற்றிக்கிட்டே இருக்கிற எவ்வளோ நேரம் ஆற்றணும்? இதை நல்லா உடைச்சி சர்க்கரையாட்ட ஆக்கிட்டேன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக கரையுமா? அதை இன்னும் தூள் பண்ணி குளுக்கோஸ் ஆக்கிட்டேன்னா அது என்ன, கல்லுனா இவ்வளோ விடந்தே முடிச்சிருக்கோம், சர்க்கரையாட்ட உடச்சேன்னா இவ்வளோ விட முடிக்கும், குளுக்கோஸாட்ட உடச்சேன்னா இவ்வளோ விட முடிக்கும். அப்போ புறப்பரப்பு அதிகமானால் வினையின் வேகமும் அதிகரிக்கிறது. இவங்க எடுத்துக்காட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, கெட்டியான கால்சியம் கார்பனேட்டை விட தூளாக்கப்பட்ட கால்சியம் கார்பனேட் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வேகமாக வினைபுரியும். அதோட நிறுத்திக்கங்க, ஏன்னு எல்லாம் வேணாம், சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் சில்ட்ரன், அன்றாட வாழ்வில் பிஹெச் என்பது முக்கிய பங்கு எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறது? உங்களோட புக்கில் பிஹெச் கால்குலேஷன்லாம் இருக்குது. பிஹெச் கால்குலேஷன் சம்மந்தமாக நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலில் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணும்னு சொல்லும் போது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்குள்ளே போய் பிஹெச் கணக்கீடு, பிஹெச் கால்குலேஷன் போட்டிங்கன்னா தெரியும். அல்லது யூடியூப்பில் போய் பிஹெச் கால்குலேஷன், பிஹெச் கணக்கீடு கிராமர் இன் ஹேண்ட்ஸ்ன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வரும். ஏன்னா நம்ம கம்பல்சரி ப்ராப்ளம் கேட்கும் பொழுது அது பிஹெச்ன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நம்ம தவிர்க்க முடியாது.
இந்த கொஸ்டினில் தியரி படிக்க போகிறோம். பிஹெச்ங்கிறது என்ன, எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளோட லைஃப்பில் பிஹெச் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்குரிய ஆன்சர் 147வது பக்கம் இருக்குது. எஸ்சிஹெச் சில்ட்ரன், ஃபஸ்ட்டு ஒன்று, தாவரங்களும் விலங்குகளும் பிஹெச் சார்ந்த உணர்வலை, அதெல்லாம் வேண்டாம், இங்கிருந்து வரலாம். சரியா? நமது உடலானது 7.0 முதல் 7.8 வரை உள்ள பிஹெச் எல்லை சார்ந்து வேலை செய்கிறது. உயிரினங்கள் ஒரு குறுகிய பிஹெச் எல்லைக்குள் மட்டுமே உயிர் வாழ இயலும். நம் உடலில் உள்ள திரவங்கள் பல்வேறு பிஹெச் மதிப்புகளை கொண்டவை. எடுத்துக்காட்டாக மனித ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு 7.35லேருந்து 7.45 ஆகும். இந்த மதிப்பிலிருந்து குறைந்தாலும் ரைட். அப்போ நம்ம உடலுடைய பிஹெச் மதிப்பு 7லேருந்து 7.8க்குள்ளே இருக்கணும். அதை சார்ந்து தான் வந்து வேலை செய்கிறது. ஒரு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட்டு நீங்கள் ரொம்பலாம் வேணாம், இது மட்டும் போதுமா? இது போட்டுக்கோங்க. அப்போ உயிரினங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பிஹெச் எல்லைக்குள் மட்டுமே இதை கூட போட்டுக்குங்க. எல்லாம் உயிர் வாழும் இயலும் போட்டுட்டு இங்கே வர்றீங்க. என்னென்னா வந்து மனித ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு 7.35லேருந்து 7.45 வரைக்கும் இருக்கும். அதை விட 7.35 விட குறைஞ்சாவோ 7.45 விட அதிகமாகவோ வந்ததுன்னா ஏதாவது ஒரு நோய் வருது அப்படிங்கிறாங்க. அடுத்து மனித செரிமான மண்டலத்தில் பிஹெச் மதிப்பு சொல்லும்போது நமது இரைப்பை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்கிறது என்பது ஒரு வியப்பூட்டும் உற்பத்தியாகும். இந்த அமிலம் இரைப்பையை பாதிக்காமல் உணவை செரிக்க உதவுகிறது. சரியான செரிமானம் இல்லாத போது இரைப்பையானது கூடுதலாக அமிலத்தை சுரந்து வலியையும் எரிச்சலையும் ஏற்படுத்துகிறது. இரைப்பையில் உள்ள திரவத்தின் தோராய மதிப்பு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2.0. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இரைப்பைன்னா உணவு பை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சொல்லி ஒரு அமிலம் சுரக்குது. அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தினுடைய பிஹெச் மதிப்பு எவ்வளோ தான் இருக்கணும், 2.0 தான் இருக்கணும். சப்போஸ் நம்மளுக்கு ஏதாவது வயிற்றில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா வந்து அந்த அமிலம் வந்து அதிகமாக சுரந்து இரைப்பையை வந்து அரிச்சிரும். அது ஒரு பாயிண்ட். அப்போ மனித செரிமான மண்டலத்தில் பிஹெச் மதிப்புன்னு சொல்லும்போது நீங்கள் சிம்பிளாக மனித இரைப்பையில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரக்கிறது, இதனுடைய மதிப்பு வந்து பிஹெச் மதிப்பு 2.0ங்கிறதோட நிறுத்திக்கங்க. எவ்வளோ பெரிய பேரா வேணாம். அடுத்து பிஹெச் மாற்றம் பற்சிதைவுக்கு காரணம் சொல்வது மனித உமிழ்நீரின் பிஹெச் மதிப்பு. இது கட்டாயம் படிச்சுக்கணும். நம்மளோட எச்சினுடைய உமிழ்நீர் இருக்கு இல்லையா, அதனுடைய பிஹெச் மதிப்பு 6.5லேருந்து 7.5 வரைக்கும் இருக்கணும். நமது பற்களினுடைய மேற்பரப்பில் இது முக்கியமான கொஸ்டின். நம்மளுடைய பற்களினுடைய மேற்பரப்பில் வந்து என்ன இருக்குன்னா கால்சியம் பாஸ்பேட் என்ன மிக கடினமான பல்லினுடைய மேலே கால்சியம் பாஸ்பேட்டுங்கிற ஒரு பொருளால் மூடி இருக்குது. அந்த உமிழ்நீருடைய பிஹெச் மதிப்பு எவ்வளோ சொல்லிட்டாங்க, 6.5 to 7.5 சொல்லிட்டாங்களா? அது வந்து 5 குறைஞ்சிக்கிட்டே வந்து 5.5க்கும் கீழே குறைஞ்சி வந்துருச்சுன்னா என்ன ஆகுன்னா அமிலத்தன்மை ஆயிடுது. அதனால அந்த பற்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற அந்த கால்சியம் பாஸ்பேட்டை அரிக்க ஆரம்பிச்சிருது. அதனால என்ன ஆகு, பல் சிதைவு ஏற்படுகிறது.
அதனால இது ஒரு கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின். நாம் பயன்படுத்தும் பற்பசைகள் காரத்தன்மை கொண்டதாகும். ஏன்னா பிஹெச் மதிப்பு கம்மியாச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அமிலத்தன்மை வந்துருமா? அப்போ நம்ம பேஸ்டில் காரத்தன்மை உடையதை கொண்டா ஒரு அமிலமும் காரமும் சேர்ந்து நடுநிலைத்தன்மையாகி பற்களில் இருக்கிற பாதிப்பு வந்து குறைஞ்சிரும். அப்போ இதை நம்ம எப்படித்தான் எழுதலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட உமிழ்நீருடைய பிஹெச் மதிப்பு வந்து 6.5லேருந்து 7.5 வரைக்கும் இருக்குது ஒரு பாயிண்ட்டு. நம்மளுடைய பற்களினுடைய மேற்பரப்பில் கால்சியம் பாஸ்பேட்டுன்னு ஒரு படலை இருக்குது. அந்த உமிழ்நீருடைய பிஹெச் மதிப்பு வந்து 5.5க்கு கம்மியாக வரும் பொழுது அந்த கால்சியம் பாஸ்பேட்டை வந்து அந்த உமிழ் அதை வந்து என்னது அரிக்கப்படுகிறது, அரிக்கப்பட்டு பற்சிதைவு ஏற்படுகிறது. இதை எப்படி சரி பண்ணுறோம்னா காரத்தன்மை உள்ள பற்பசைகளை பயன்படுத்தி சரி பண்ணுறோம், அவ்வளோதான். மண்ணின் பிஹெச் மதிப்புன்னு சொல்லும்போது விவசாயத்தை நம்ம அக்ரியில் படிச்சுட்டு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மண்ணோட பிஹெச் மதிப்பை பொறுத்து தான் வந்து அதில் என்ன போட்டால் நல்லா விளையும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எதில் எந்த மண்ணில் வேணாலும் எது வேணாலும் விளையாது இல்லையா? அப்போ விவசாயத்திற்கு மண்ணினுடைய பிஹெச் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, பார்த்துக்குங்க. சிட்ரிக் அமிலம் கொண்ட பழங்கள், அதாவது சாத்துக்குடி, ஆரஞ்சு இருக்கு இல்லையா, எலுமிச்சை, இதெல்லாம் சிட்ரிக் அமிலம் கொண்ட பழங்கள். அது காரத்தன்மை உள்ள மண்ணில் தான் வளரும். நெல் வந்து அமிலத்தன்மை உடைய மண்ணில் வளரும். கரும்பு என்னது ஜென்ரலாக அமிலம் வேணால் காரம் வேணாம், நடுநிலைத்தன்மை உள்ள மண்ணில் வளரும் அப்படின்னு ஒரு point. And your last one, மழையினுடைய pH மதிப்பு பார்த்தா இது 1 மார்க் கொஸ்டின். மழைநீருடைய பிஹெச் மதிப்பு 7. நீங்கள் தெரியும்ல தாங்க, 1லேருந்து 14 வரைக்கும் பிஹெச் மதிப்பு இருக்கும். இல்லை 1லேருந்து 6 வரைக்கும் இருந்தால் வந்து அமிலம், 8லேருந்து 14 வரைக்கும் இருந்தால் காரம், சென்ட்ரல் அந்த இருக்கிற 7 வந்து நடுநிலைத்தன்மையுடையது. அப்போ நம்ம மழைநீர் வந்து ஆக்சுவலாக வந்து அமிலமும் கிடையாது காரமும் இல்லாமல் நடுநிலைத்தன்மை உடையதுனால அதோட பிஹெச் மதிப்பு 7 இருக்குது. இது மழைநீர் நடுநிலைத்தன்மையானது மற்றும் தூய்மையானது என்பதை குறிக்கிறது. வளிமண்டல காற்று சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடுகள் ஆகிய வாயுக்களால் மாசுபடும் பொழுது அவை மழைநீரில் பிணைந்து பிஹெச் மதிப்பை 7 விட குறைவு செய்கின்றன. இவ்வாறு மழைநீரின் பிஹெச் மதிப்பு 7 விட குறையும் போது அமிலமழை ஏற்படுகிறது. இந்த அமிலமழை நீர் ஆறுகளில் பெறும்போது அவற்றுடைய பிஹெச்சை குறைக்கிறது. இதனால் ஒன்றுமே இல்லைடா. பாயிண்ட் என்னன்னா ஆக்சுவலாக மழைநீருடைய பிஹெச் மதிப்பு 7 இருக்கணும். நம்ம அந்த வாகனங்கள்லேருந்து வெளிவர்ற புகை, ஃபேக்டரியிலேருந்து வெளிவர்ற புகையிலெல்லாம் வந்து நைட்ரஜனினுடைய ஆக்சைடுகள், சல்ஃபர் ஆக்சைடுகள்லாம் இருக்குது, அது மேலே போகுது. அப்போ அந்த மழை பெய்யும்போது மழை தண்ணீரில் இருக்கிற அந்த நீர் வந்து சல்ஃபர் டை ஆக்சைடோட வினைவிலிருந்து சல்ஃபியூரிக் அமிலம் அல்லது கந்தக அமிலத்தை கொடுக்கும். நைட்ரஜன் ஆக்சைடுகளோட வினைவிலிருந்து நைட்ரிக் அமிலத்தை கொடுக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்போ மேலே இருந்து, இப்போ மேகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, மேகத்துலேருந்து வர மழைநீரினுடைய பிஹெச் மதிப்பு எவ்வளவு தான் இருக்குது? 7 இருக்குது. இப்படி கீழே வரும் பொழுது இந்த ஃபேக்ட்ரியிலேருந்து இந்த புகையெல்லாம் போகும் பொழுது இது கூட இது வினைபுரியும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டேன்னா இந்த ஆக்சைடுகள் வந்து நீரோட வினைவிருந்து என்ன ஆயிடுது? அமிலமாக மாறி அமில மழையாக பெய்கிறது. இந்த அமிலத்தன்மை வாய்ந்த தண்ணி வந்து ஆறு கடல் எல்லாம் கலக்கும்போது அங்கே இருக்கிற உயிரினங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். Your last question children, வேதி சமநிலை என்றால் என்ன? அதன் பண்புகள் அவை. 144வது பக்கம்.
ரெண்டு பக்கம் குறிச்சிருக்கிறோமா. வேதி சமநிலை என்பது ஒரு மீள் வினையின் வினைபடு பொருள் மற்றும் வினை விளை பொருள்களின் செறிவில் எந்தவித மாற்றமும் நிகழாத நிலை ஆகும். அப்போ சமயமாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்மக்கிட்ட வினைபடு பொருள் மட்டும்தான் எடுத்திருப்போம். வினையின் விளைவாக தோன்றிய பொருள் இருக்காது. வினை ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண என்ன ஆகுன்னா இந்த பக்கம் இருக்கிற பொருள் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து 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 இது குறைஞ்சிக்கிட்டே போகும். வினைபடு பொருள் குறைஞ்சிக்கிட்டே போகும். அதன் விளைவாக வினையின் விளைவாக பொருள் தோன்றிக்கிட்டே போகும். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுனா அந்த வினைபடு பொருளினுடைய செறிவு வினை விளை பொருள் செறிவு ஒரே மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் முன்னோக்கு வினையின் வேகம்னு ஒரு எடுத்துக்காட்டு என்னென்னா, இப்போ வந்து இதே எடுத்துக்கிறோம். நம்ம கால்சியம் கார்பனேட்டை சிதைக்கும் போது கால்சியம் ஆக்சைடும் கார்பன் டை ஆக்சைடு உருவாகுமா? வினை ஸ்டார்ட் பண்ணுற போது இதில் ஒரு 100 கிராம் எடுத்துருப்போம், இதில் 0 தான் இருந்திருக்கும். கொஞ்ச நேரத்தில் என்னன்னா 90ஆக குறையும், இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உருவாகும். இது குறைஞ்சிக்கிட்டே வரும், இது அதிகமாகிக்கிட்டே போகும். ஒரு கட்டத்தில் எவ்வளவு வேகமாக இது சிதையுதோ அதே வேகத்தில் இது ரெண்டும் சேர்ந்து மறுபடியும் இதை கொடுத்துரும். இப்படி இது வந்து இதை கொடுத்து வினைபடு பொருள் வினை விளை பொருளை கொடுத்தா முன்னோக்கு வினை. அதே வேகத்தில் என்ன ஆகும், இந்த வினை விளை பொருள்கள் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து மறுபடியும் என்னத்தை கொடுத்துரும், வினைபடு பொருள்களையே கொடுக்கிறது. அப்போ இதனுடைய பண்புகள் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு பண்பு தெரியும். என்ன பண்பு தெரியும்? அந்த வேதி சமநிலையில் முன்னோக்கு வினையினுடைய வேகமும் பின்னோக்கு வினையினுடைய வேகமும் சமம்னு ஒரு பாயிண்ட் தெரியுமா? வேதி சமநிலையில் முன்னோக்கு வினையின் வேகம் பின்னோக்கு வினையின் வேகம் சமம், ரைட்டு. முதல்ல படித்த பாயிண்ட்டவே எழுதிடுறோம். அடுத்து நேரத்தை பொறுத்து அழுத்தம், செறிவு, நிறம் போன்றவை மாறாது. அப்போ இது என்ன ஆகுன்னா அழுத்தம் இதெல்லாம் வந்து மாறிட்டு போகாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில், அதாவது வேதி சமநிலையை அடைஞ்ச பின்னாடி, முன்னாடி வந்து மாறும். அப்போ வேதி சமநிலையை அடைஞ்ச பின்னாடி மாறாது. அண்ட் நெக்ஸ்ட் ஒன், வேதி சமநிலை என்பது ஒரு இயங்கு சமநிலை. ஏனெனில் முன்னோக்கு வேகம் பின்னோக்கு வினையும் ஆமாம் இயங்கிக்கிட்டே இருக்குது. முன்னோக்கு இது வந்து செதஞ்சு இதை கொடுக்குற அதே வேகத்தில் இது ரெண்டு சேர்ந்து இதை கொடுக்குது, இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதனால் இயங்கு சமநிலைன்னு சொல்லி சொல்கிறோம். வேதி சமநிலைக்கு இன்னொரு பேர் என்னது? இயங்கு சமநிலை. 1 மார்க் கொஸ்டினில் தெரிஞ்சுக்கணும். இயற்பியல் சமநிலையில் அனைத்து நிலைகளும் மாறாத கன அளவை பெற்றுள்ளன. அப்போ அந்த சமநிலை வந்து கன அளவு, அதனுடைய கன அளவு வந்து என்னவா இருக்கும்? மாறாமல் ஒரே அளவாக இருக்குங்கிறது பாயிண்ட்டு. இதில் 5 கொஸ்டின் படிச்சுட்டோம். சில குழந்தைங்க வந்து புக்கில் குறித்து படிப்பீங்க. புக்கில் குறித்து படிக்கிற குழந்தைங்களுக்கு இவ்வளோ எழுதுனா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கங்கே ப்ராக்கெட் போட்டு லைன் அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்கிறோம். கைடில் படித்தாலும் அவங்க வந்து அந்த முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதை புரிஞ்சு படிக்கும் பொழுது அறிவியல் உங்களுக்கு எளிதாக இருக்கும். வாழ்த்துக்கள் சில்ட்ரன்.